Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா வந்து குமரன் கண்ணத்திலே பலர் பலர்னு அடிக்கிறாங்க. உன்னால தான் என் தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி ஆயிருக்கு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணியிருப்ப, அதை இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ வந்து சொன்னதுக்கான காரணம் காவேரியோட லைஃப் இப்படி இருக்கு, எப்படினாலே உண்மை தெரிய வரும், அதை நினச்சி தானே நீ சொன்ன நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. இல்லை அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்புறம் வேற எதுக்காக இப்போ வந்து உண்மை சொல்லணுன்ற அவசியம் என்ன இருக்கு சொல்லு ஏன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்துன்றாங்க. போதும், இதுக்கு மேல எதுவும் ஒரு வார்த்தை நீ பேசினீங்கன்னா கூட நடக்கிறதே வேற. உன்னை பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு கோவமா வருது, ஆத்திரமா வருது, என்னையா நினைச்சிட்டு இப்படி பண்ணியிருக்க, கொஞ்சம் கூட யாராவது இப்படிப்பட்ட பொறுப்பில்லாத மனுஷனா இருப்பாங்களா, அப்படிப்பட்ட கேவலமான பொறுப்பில்லாத ஜென்மமா நீ இருக்கியே நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் சொல்றதை கேளு, நீ சொல்றத நான் ஏன் கேட்கணும், எனக்கு என்ன கேட்கணுன்ற அவசியம் எல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது, இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமா வருத்தப்பட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, காவேரி என்னை மன்னிச்சுடு, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்படி கேள்விக்குரிய இருப்பான்றத நான் நினைச்சு கூட பார்க்கல நல்லா சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க கங்கா வந்து. குமரன் வந்து என்ன கங்கா இப்படி வந்து பேசிட்டு இருக்க, உன்னை வேற எப்படி பேச சொல்லிட்டோம், என் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச வாரி துப்புவாங்களே, அப்ப என்ன பண்ணுவேன் நல்லா சொல்லி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க கங்கா. இதை கேட்டு குமரன் மனசொடிஞ்சு போறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.